அம்பானி வீட்டு திருமணத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆடிய நடனம் அந்த அளவுக்கு விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு தவறை செஞ்சுட்டாரா ரஜினிகாந்த் அவர்கள்? அப்படி என்ன பண்ணாங்க ரஜினிகாந்த் அவர்கள்? எதற்காக இவ்வளவு விமர்சனங்கள் வருது ரஜினிகாந்த் அவர்கள் மேலே? இதற்கு ஒரு பதில் நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ சமீபத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகன் அனந்த் அம்பானிக்கும் ராதிகா இவர்களுக்கான திருமணம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்திய திரையுலகத்தில் நிறையா பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் வந்திருந்தாங்க. அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டது. ரஜினிகாந்த் அவர்களும் போயிருந்தாங்க. போய் அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான டான்ஸ் ஒன்றும் சூப்பர் ஸ்டார் வந்து பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நிறையா பேர் சோஷியல் மீடியாவில் வெளிப்படுத்திய கருத்துக்கள் வந்து நமக்கு வந்து அதை பார்த்துட்டு இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, யார் நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வியை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்துச்சு. ஏன்னா என்னென்னலாமோ தவறுகள் பண்ணுறாங்க பல பேர். அதெல்லாம் வந்து சில பேர் எதுவுமே பேசுறது கிடையாது. போய் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிவிட்டு அங்கே ஒரு டான்ஸ் சந்தோஷமாக ஆடிட்டு வந்ததை ஒரு மிகப்பெரிய ஒரு கொலக்குத்தம் பண்ண ரேஞ்சுக்கு விமர்சனம் பண்ணதை நம்ம வந்து பார்க்க முடிந்தது. எதற்காக இவ்வளவு விமர்சனங்கள்? ஏன்னா இதே அம்பானி அவர்களுடைய ஃபங்க்ஷனில் தான் தோனி அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து டான்ஸ் ஆடிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் வந்திருக்காரு, அவர் அந்த செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டு இருக்காரு. ஷாருக் கான் அவர்கள் வந்திருக்காரு. எவ்வளவோ பேர் வந்திருக்காங்க இந்த ஃபங்க்ஷனில். ஆனால் யாரையும் வந்து இவங்க குறை சொல்லலை. ரஜினிகாந்த் அவர்கள் போய் டான்ஸ் பண்ணதுக்கு இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எந்த ஃபங்க்ஷன்லையாவது ரஜினி அவர்கள் இது மாதிரி டான்ஸ் ஆடிருக்காரா? எதுக்காக அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் மட்டும் டான்ஸ் ஆடுறாரு? அப்போ அம்பானிக்கு ரஜினி அவர்கள் விலை போயிட்டாரா? ரஜினி அவர்களை அம்பானி விலைக்கு வாங்கிட்டாரா? இதெல்லாம் எதுக்கு ஒரு டான்ஸ் பண்ணிட்டு வந்ததுக்கு இவ்வளவு விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவில் முன் வைக்கிறாங்க நிறையா பேர். இதே ரஜினிகாந்த் அவர்கள் தான் தன்னுடைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய வெட்டிங் ஃபங்க்ஷன் நடந்தது, அதுலேயும் டான்ஸ் பண்ணியிருக்காங்க இதே ரஜினிகாந்த் அவர்கள். வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இதே சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ வந்து இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அம்பானி அவர்களுடைய ஃபங்க்ஷனில் மட்டும்தான் முதல் முறையாக ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் ஆடிருக்காங்கன்னு சொன்னால் அது பொய். இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 ஸ்டெப்பு போட்டதுக்கு போய் ரஜினி அவர்கள் வந்து காசு வாங்கிட்டாரு அம்பானிட்ட அப்படின்ட்டுலாம் வந்து இவங்க சொன்னால் இதுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்கிறது? ஏன்னா ஒரு வைக்கக்கூடிய விமர்சனத்துலேயாவது ஒரு நியாயம் இருக்கணும். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் நினச்சிருந்தா விளம்பரங்கள்லேயே பல ஆயிரம் ஏன் பல லட்சம் கோடிகள் கூட சம்பாதிச்சிருக்கலாம், எத்தனையோ கம்பெனிஸ்க்கு, எத்தனையோ நிறுவனங்களுக்கு. ஆனால் இது வரைக்கும் எத்தனையோ நிறுவனங்கள் தன்னை அணுகிய போதும் கூட ஒரு விளம்பரத்தில் கூட ரஜினிகாந்த் அவர்கள் நடித்தது கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் யாராவது விளம்பரத்தில் நடிக்காமல் இருக்காங்களா? ஷாருக் கான்லேருந்து அமிதாப் பச்சன் அவர்கள், சச்சின் டெண்டுல்கர், தோனி எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஆனால் ரஜினி அவர்கள் இது வரைக்கும் ஒரு விளம்பரத்தை கூட நடிக்கல. அப்படி விளம்பரங்களில் கூட நடிக்காத ரஜினிகாந்த் அவர்கள் அம்பானிட்ட காசு வாங்கிட்டு அங்கே போய் டான்ஸ் ஆடுற இடத்துலயா இருக்காரு. இதை வந்து கொஞ்சமாவது யோசிச்சிருந்தா இது மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வந்து பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க நிறையா பேர். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே தெரியும், ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஒவ்வொரு படத்துக்கும் இந்திய அளவில் எல்லா ஸ்டார்ஸையும் தாண்டி எப்பேற்பட்ட ஒரு ஃபீஸ் வந்து வாங்கிட்டு இருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள், பே வாங்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு படத்துக்கும். இப்போவும் 74 வயதுலேயும் அவருடைய அந்த ஸ்டார் பவர் எந்த அளவுக்கு இருக்குது, அவருடைய கதாநாயகனாக நடித்த கடைசியாக வந்த ஜெயிலர் திரைப்படம் பண்ண கலெக்ஷன் எவ்வளவு, இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுமே கூட ரஜினிகாந்த் அவர்கள் என்னமோ அம்பானி அவர்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனில் போய் டான்ஸ் ஆடி தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பணம் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிற மாதிரி நிறையா கருத்துக்களை நிறையா பேர் சோஷியல் மீடியாவில் பாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமற்ற கருத்துக்கள். அதை சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட நிறைய லைனப் இருக்குது. கூலி இருக்குது, அடுத்து வேட்டையன் இருக்குது, ஜெயிலர் 2 இருக்குது, நிறைய லைனப் இருக்குது. தொடர்ச்சியாக பிஸியாக ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு படத்தையும் நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்களும் குறை சொல்கிறவங்களும் குறை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அது எந்த விதத்துலையும் ரஜினிகாந்த் அவர்களுடைய கரியரை இப்போ வரைக்கும் பாதித்தது கிடையாது. இன்னும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மேன்மேலும் புகழை வந்து அதை அதிகரித்து தான் கொடுத்துருக்கு. அதை தான் இதை நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய ரிப்ளை அப்படிங்கிறது இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் தொடர் அப்டேட்ஸை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.